முருங்கை அப்படியே பூவோடையே நிற்கிறாரு. பூவோடையே நிற்க என்ன செய்தவரியா பார்ப்போம். இஞ்சால வந்து மிளகா கண்டு அப்படியே பழத்தோடையே நிற்கிறார். உள்ளுக்கு உள்ளுக்கு நிற்கிறேன். உள்ளுக்கு முத்து இங்கே வேறுங்க, இதில் ஆள் நிற்கிறார். அவருக்கு வந்து சாப்பாடு வந்து இதில் வேண்டி கொண்டு வந்து வச்சிருக்கு பாருங்க. குருவி சாப்பாடு வேண்டி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday.
Hi Dusan, how are you?
Good.
Birthday என்ன மாதிரி? பர்த்டே என்ன மாதிரி சிறப்பாக முடிஞ்சது? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஏற்கனவே எங்களோட பேஸ்மெண்ட்டுக்கு வந்து பயிர் கொடியெல்லாம் பிடிங்கி உள்ளே கொண்டு வந்து வச்சுனாங்க. அதெல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதோட வந்து எங்களுடைய துசாந்தனுடைய பர்த்டே வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே வெளியில் இருந்த குளிர் என்று சொல்லி இதில் வந்து மல்லிகை வெளியில தான் நின்றது. இப்போ உள்ளுக்கு கொண்டு வந்து வச்சுருக்கிறோம். பாருங்க, நல்லா நிற்கிது. உள்ளுக்கு வந்து ஹீட்டர் யூஸ் பண்ணுறபடியாக நல்லா இருக்குது. இந்தியாவில் மணி பிளான்ட்டும் இருக்குது. அதோட வந்து எங்களுடைய வீட்டு கீழே பேஸ்மெண்ட்டில் வந்து எல்லா பயிர் கொடி எல்லாம் கொண்டாந்து வச்சுனாங்க. எப்படி இருக்குதுன்றதை போய் பார்ப்போம். இதில் வந்து கோழி குஞ்சு எங்களுடைய முத்துவை கொண்டு வந்து உள்ளுக்கு தான் விட்டுருக்கோம். பாருங்க, இந்தியாவில் இதுகள் பயிர் கொடிகள்லாம் நல்லா இருக்குது. அதோட வந்து எங்களுடைய கோழி முத்து இங்கே பாருங்க, இதில் ஆள் நிற்கிறார். அவருக்கு வந்து சாப்பாடு வந்து இதில் வேண்டி கொண்டு வந்து வச்சிருக்கு பாருங்க. குருவி சாப்பாடு வேண்டி கொண்டு வந்து அதுதான் சாப்பிடும். இப்போ நான் வந்து நான் சாப்பாடு கொண்டு வருவேன்ட்டு தான் கீழே இறங்கிட்டே பாருங்க. சாப்பாட்டை போட்டு ஆளை சாப்பிட விட்டுட்டு பாருங்க, குருவி சாப்பாடை நல்லா சாப்பிடும். அதோட எங்களுடைய பயிர் கொடியை நான் காட்டுறேன் பாருங்க, நல்லா இருக்குது. இந்தியாவில் அந்த மிளகா கண்டு இந்த இது கொட்டு மிளகா மூட்டை மிளகான்னு சொல்கிற அது நல்லா இருக்குது. மற்ற கறிவேப்பிலை அது வந்து இப்போ தான் தழைஞ்சு கொண்டிருக்குது. இந்தியாவில் வந்து பார்ப்போம், முருங்கை அப்படியே பூவோடையே நிற்கிறாரு. பூவோடையே நிற்க என்ன செய்தவரியா பார்ப்போம். இந்தியாவில் வந்து மிளகா கண்டு அப்படியே பழத்தோடையே நிற்கிறார். உள்ளுக்கு உள்ளுக்கு நிற்கிறேன். உள்ளுக்கு வந்து குளிர் வந்து குறைவண்டபடியாக ஓகே. இந்தியாவில் வந்து வாழைக்குட்டியும் வந்து பிராட்டி இதுக்குள்ளே சாடிக்கிறன்றாங்க. அதுவும் வந்து கொடுத்து வருது. இந்த கறிவேப்பிலை அதோட எங்களுடைய கொய்யா மரத்தையும் கொண்டு வந்து உள்ளுக்கு வச்சுக்கிறோம். கொய்யா மரம் இந்தியாவில் தேசி. அதோட வந்து இதில் பாருங்க மணி பிளான்ட், அதையும் கொண்டு வந்து நட்டு நாங்கள் ஒரு வெளியில் வச்சிருக்குது. இது எங்களுடைய தேசி மரம்.
எல்லாமே உள்ளுக்கு நட்ட முடக்கத்தானும் இதில் நிற்கிது பாருங்க. இதான் முடக்கத்தான், முடக்கத்தானும் தேசிக்க நின்றா அப்படியே நிற்குது. இப்போ வீட்டு தோட்டம் இப்படித்தான் இருக்குது. வீட்டு தோட்டம் இனி வந்து மார்ச் 2026 மார்ச்சுக்கு தான் எல்லாம் வெளியில் கொண்டு வைக்கணும். இப்போ இருக்கிற நிலவரத்தை உங்களோட ஒரு பகிர்ந்து கொள்ள மட்டும் தான் இதை எடுக்கிறேன். இதில் வந்து கத்தரி வந்து இதை விதைக்குத்தான் நாங்கள் விட்டுனாங்க. விதைக்கு இது அந்த வித்தியாசமான கத்தரிக்காய் விதைக்கு விட்டுருக்குது. ஓகே, இப்போ பயிர் வடியெல்லாம் இந்த நிலவரத்தில் இருக்குது. தற்போதைய அப்டேட் தந்திருக்குது உங்களுக்கு. இதில் கொட்டு மிளகாய் எல்லாம் அப்படியே காய்ச்சது பிஞ்சாக இருந்ததெல்லாம் இப்போ பழுத்து கொண்டு வரீங்க. ஓகே, அப்போ பார்த்துட்டீங்க. இதோட வந்து லுசாந்துண்ட வீடியோ பர்த்டே வீடியோவை நினைக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஓகே, அப்போ தோட்ட வீடியோவை உங்களோட பகிர்ந்து கொள்ள மட்டும் தான். ஓகே, அப்போ இதோட வந்து துசாந்தினுடைய வீடியோ பர்த்டே வீடியோவை மேட் பண்ணுறேன், அதையும் பார்ப்போம். துசாந்த் கேக் பிடிச்சிருக்கு. ஓகே ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹாப்பி பர்த்டே சாங்கை பாடிட்டு வெட்டணும். Okay Dushanth.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Dushan. Happy birthday to you. Happy birthday, Dushan. அதை பாட்டுங்க.
ஓகே.
ஊதிட்டு.
ஓகே, தீர்த்து அம்மா அக்கா அப்பாவுக்கு தீர்த்திட்டு பிறகு அக்காச்சி தீர்த்திட்டு அக்காச்சி தீர்த்து. ஓகே, எல்லாரும் துசாந்தை தீர்த்துங்க. துசாந்தை தீர்த்துங்க.
கூட அப்பாக்கு.
ரெண்டு துண்டு முதலே வாய்க்குள்ள போயிட்டு.
இன்று துசாந்த் அமெரிக்காவில் வந்து தன்னுடைய 11வது பிறந்த தினத்தை தனது குடும்பத்தாருடன் கொண்டாடி கொண்டிருக்கிறார். இந்த வேளையில துசாந்த் ஏதாவது சொல்ல போறீங்களா?
என்ன சொல்ல போறீங்க?
Thank you.
Okay, எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு. ஓகே, வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறாங்களுக்கு ஏதாவது சொல்ல போறீங்க?
லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை தட்டிடுங்க.
ஓகே ஓகே, நன்றி.
வாங்க.
Strawberry.
Okay.
என்ன?
Happy birthday.
Thank you.
Hi Dushan, how are you?
Good.
Birthday என்ன மாதிரி? பர்த்டே என்ன மாதிரி சிறப்பாக இன்றைக்கு முடிஞ்சது?
ஓ.
ஸ்கூலுக்கெல்லாம் கேக் கொண்ட கொடுத்த நீங்கள்?
ஓ.
என்ன சொன்னாங்க?
Thanks, Mom.
இந்த 2025 11வது வயது துசாந்துக்கு. அப்போ ஸ்கூலுக்கு எல்லாம் இப்போ கேக் கொண்டு எல்லாம் கொடுத்து என்ன சொன்னாங்க?
Thank you சொல்லிட்டாங்களா?
ஓகே ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ நிறைவு செய்வோம். வீடியோ பார்க்குறாக்களுக்கு ஏதாவது சொல்ல போறீங்க? வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறாக்களுக்கு ஏதாவது சொல்கிறேன்.
லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை
உங்களுக்கு கேக் வேணுமெண்டா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நாங்க அனுப்புறோம் பார்சல்.
ஓகே, கமெண்ட்ஸில் அனுப்புகிறாங்க.
How are you gonna send it when
இதில் அனுப்பிவிடல அந்த. பாய் பாய் சொல்லு.
பாய்.
என்ன வலிக்கட்டீர் வேக்கா? ஆ, ஓகே. அப்போ குளிரெல்லாம் அப்படி இருக்குது. ஓகே, அப்போ இதுதான் அப்போ இன்றைக்கு அந்த வீடியோ. அப்போ வீடியோ வந்து இப்போ ஒன் வீக் வந்து கடும் குளிராக இருக்கிறதால எதுவித வீடியோ எடுக்க இல்லை. மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து டிஃப்ரெண்டான வீடியோக்கள் தர ட்ரை பண்ணுறோம். ஓகே, அப்போ இத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொளி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம். பாய்.